கர்ணனின் மனதிலும் தர்மமானது குடிகொண்டுள்ளது. இத்தனை ஆண்டு காலமாக அவனது போராடும் மனதை கண்டு வருகிறேன். எத்தரப்பில் அவன் உள்ளானோ அங்கு தர்மம், சத்தியம் இவ்விரண்டும் இல்லை. அவன் நம்முடைய தரப்பிற்கு வந்தால் அவன் நல்வழிப்படுவான் அல்லவா?
தவறு. நல்வழிப்பட வேண்டும் என்ற எண்ணம் கர்ணனுள் தோன்ற வேண்டும். அப்போதுதான் நம் தரப்பிற்கு வருவார். அம்மேலான காரியத்தை தாம் தான் ஆற்ற வேண்டும்.
எத்தனையோ முறை அவனுக்கு எடுத்துரைக்க முயற்சி செய்தேன். அவன் என்னுடைய புத்திரன் என அறிவிக்க முயற்சித்தேன். ஆனால் உண்மையை எடுத்துரைக்கும் துணிவு இதுவரை என்னுள் ஏற்பட்டதில்லை. கிருஷ்ணா, நீ அனைத்தும் அறிந்தவன், அனைவரிடத்திலும் அன்பை பொழிபவன். எனது தவறை மன்னிக்க இயன்றவன் நீ ஒருவனே. அதோடு என் சார்பாக மன்னிப்பு கோர வல்லவன். ஒரு முறை நீ முயற்சி செய்து பார்க்கலாம் அல்லவா? அதனால் கர்ணன் தர்மத்தின் வழிக்கு மாறலாம் அல்லவா?
எவர் தர்மத்தை ரட்சிக்கின்றாரோ அவர்களை தர்மமான